நடிகர் விஷால் வெளிநாட்டில் இளம்பெண் ஒருவருடன் கேஷுவலாக நடந்து சென்றதை ரசிகர் ஒருவர் வீடியோ எடுப்பதை உஷாராக கவனித்த விஷால் உடனே அங்கிருந்து முகத்தை மூடிக்கொண்டு ஓடிய வீடியோ இணையத்தில் தீயாக பரவி வருகிறது. நடிகர் விஷாலுக்கு இந்த ஆண்டு மார்க் ஆண்டனி படம் வெற்றி படமாக அமைந்தது. சுமார் நூறு கோடி வரை அந்த படம் வசூல் ஈட்டியதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக ஹரி இயக்கத்தில் ரத்னம் என்னும் படத்தில் ஆக்ரோஷ இளைஞனாக புரட்சி தளபதி விஷால் தலையெல்லாம் வெட்டி கையில் வைத்துக் கொண்டிருக்கும் போஸ்டரை எல்லாம் வெளியிட்டிருந்தார். நடிகர் விஷாலுக்கு எப்போது திருமணம் நடைபெறும் என அவரது ரசிகர்கள் உள்ளிட்ட பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் அமெரிக்காவில் கிறிஸ்துமஸ் கொண்டாட இளம்பெண் ஒருவருடன் சுற்றி திரிந்து வருகிறார் விஷால். என்ன ஆறடி உயரத்தில் நடந்து செல்வது நம்ம விஷால் மாதிரி தெரிகிறதே என நினைத்த ஒருவர் திடீரென வீடியோ எடுக்க, இவ்வளவு தூரம் வந்தும் ரகசியமாக ஜாலியாக இருந்தாலும் பயப்புள்ளைங்க கேமரா வச்சு புடிச்சிடறானுங்களே என நினைத்த விஷால் கைப்புள்ள சிக்கிடாதரான்னு முகத்தை மறைத்து கொண்டு ஒரே ஓட்டமாக ஓடியுள்ளார். ஆனால் அவரது துரதிர்ஷ்டம் ரசிகர்களின் அதிர்ஷ்டம். அவர் அப்படி ஓடுவதையே வீடியோவாக எடுத்த அவர் சோசியல் மீடியாவில் வெளியிட தற்போது விஷால் தலை தெறிக்க இளம்பெண் ஒருவருடன் ஓடும் வீடியோ ட்ரெண்டாகி வருகிறது.
Bro, is that Vishal? Oh shit, I think it is. Vishal? Is that a new girl with him? I think so, dude. No, no, why is he running?